ADUTHA THALAIMURAI டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் உலக பிரசித்தி பெற்ற கேட்டை நட்சத்திர பரிகார ஸ்தலமாக விளங்கக்கூடிய அருள் திரு அங்காளம்மன் திருக்கோவில் 3ஆம் ஆடி வெள்ளி வெகு விமர்சையாக பூஜைகள், புனஸ்காரங்கள், அலங்காரங்கள், அபிஷேகங்கள், அன்னதானத்துடன் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று நடைபெற்றது.
मावह जातवेदो लक्ष्मीमणवगामिनी यस्यां हिरण्यं विन्देयं कामः शम्भुरुषा तां सोऽस्मितां हिरण्यप्राकारामार्द्रां ज्वलन्तीं दृप्तां द्रव्यवर्षेण वसोति जातो वनस्पतिस्तव वृक्षोत बिल्वः तस्य फलानि तपसानुगन्धमायान्तरायाश्च वाक्याः लक्ष्मी।
அங்கமெல்லாம் பூக்காலை மாதுளம்பூ நிறத்தோனை பூயரங்க காத்தோனை அங்கு சமம் கரும்பு வில்லும் சேர்த்தோனை முக்கண்ணியை தொழுவோர்க்கு முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்குமில்லையே. காதலால் கசிந்து காதலால் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் நம்மை மெய்ப்பொருளாவது.
நாதம் நான்கிலும் நமச்சிவாயவே. சர்வ மங்கள மாங்கல்யே சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே கௌரி மனோகினி நாராயணி நாராயணி நமஸ்துதே. அகிலாண்ட கோடி பிரம்மாண்டநாயகி அங்காள பரமேஸ்வரிக்கு திருச்சிற்றம்பலம்.